எங்களுக்கு நட்பு ரீதியாக சென்னையில் வந்து 3 நாள் இருந்து வந்து அவருடைய பணியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே அழைப்பு ஏற்று தம்பதி சகிதமாக வந்திருந்த எங்கள் அண்ணன் மல்லிகராஜ் அண்ணா எங்களுக்காக காத்துக்கிறாங்க. அவரை ஏன் கடைசியில் பேச சொன்னோம்னா, அவர் பேச்சை எல்லா டென்ஷனும் இல்லாமல் கேட்கறதுக்காகத்தான் நாங்கள் அவரை கொஞ்சம் வெயிட் பண்ணி வச்சிருந்தேன். அவர் பேச்சுக்கு அப்புறம் தான் என்னுடைய உரை இருக்குங்கிறதுக்காகத்தான் வச்சிருந்தேன். அண்ணன் மல்லிகராஜ் சாதாரண அடுத்த ஜோட நிலையம் சோழத்துக்கு உண்டான ஆஃபீஸ் அவர் போட போறாரு. அடுத்த வருஷம் அவர் பெரிய ஜோடர் ஆவாரு. அவருக்கு உண்டான சரக்கு அவள் இருக்குது. முதல் முதல்ல சோதிட சங்கம் ஆரம்பிச்சது அவர் தான். இன்னைக்கு அந்த பேர் நான் சொல்ல விரும்பல. கோயம்புத்தூர்ல இருந்து இன்னைக்கு நிறைய இருக்கக்கூடிய சங்கத்துல சோழ சங்கத்தை ஆரம்பிச்சது இன்னைக்கு அவர் தான். ஆரம்பிச்சு அவர் இங்க இல்லை, ஆரம்பிக்காத அவங்கள எல்லாருமே இன்னைக்கு குரு ஜோடன் இந்த முகநூல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் ஆரம்பிச்சதுதான் 2-3 பேருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு ஓசையின்றி கம்முன்னு இருக்கிறாரு. அவருக்கு நாங்க தூண்டுகோல் கொடுத்து வாங்கினேன் எங்க மீட்டிங் வாங்கினேன்னா வந்திருக்கிறாரு. அவர் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவருக்கு சிறப்பு செய்ததுக்கு எங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு ஊக்கமான இது இல்லைனாலும் பொன்னாடை பொருத்தியாவது கௌரவப்படுத்தணும்னு தான் ஐயா பாலாசார் ஐயா கூப்பிட்டு வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பிக்க அழைக்கிறேன். வாங்க ஐயா மல்லிகராஜ் ஐயா. நீங்க தான் வந்து பொன்னாடை. நீங்க விட்டு நான் இந்த பக்கம் போட்டேன்.
நீங்க வாங்க பக்கத்துல.
ஆமாண்ணே, நான் பக்கம். நம்ம மல்லிகராஜ் அண்ணா வந்து அந்த அம்மா மேல உள்ள பற்று உள்ள கொண்டவர் தான். இந்த ஜோடத்துல இருந்து எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் புதிய முயற்சி எடுத்துக்கிறாரு. நீங்க எல்லாரும் சேர்ந்து அவர் வாழ்த்தி அவருடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களோட ஆசீர்வாதம் தான் அவருக்கு சிறப்பாக இருக்கும். எதை கொடுத்தாலும் ஈடுகட்ட முடியாது. ஆனா ஆசீர்வாதம் பெற்றாச்சுன்னா கரெக்டா வந்து அவர் தொழிலில் ஒரு ஜோடர்ல ஒரு பரிமாணத்துக்கு போவாரு. அவர் ஜோடத்துல ரீச் ஆவாருங்கிற ஒரு நம்பிக்கையில தான் பாலாசார் ஐயாவில பொன்னாட பொறுத்த சொன்னேன். ஏன்னா அவங்க வந்து அது அவர் கைப்பட்டது யாரும் வீண் பண்ணலை எங்களோட அனுபவத்து வரைக்கும். அதனால அவர் வளரணும்னு வேண்டிக்கிட்டு அவர் வந்து ஜோடர் ஆகணும், முழுமையான ஜோடர் ஆகணும்னு இன்னிலிருந்து வேண்டிக்கிட்டு, ரெண்டாவது ஏற்கனவே லாலாப்பேட்டையில பேசினாரு. நான் வலுக்கட்டாயமா சண்டை போட்டு அவரை திட்டி திமிரி 2 மாசத்துக்கு முன்னாடி வாங்க ஒரு தடவையாவது ஸ்ரீவைகுண்டத்துக்கு வந்து ஐயா சார்ட்ட வாங்கி நீங்க அதுக்கப்புறம் ஆரம்பிங்க சோடா ஆபீஸ அப்படின்னு சொன்னேன். வந்துக்கிறாங்க. ஐயா சிறப்புரையாட்டட்டும்.
அன்னை ஜோதிட துவக்க விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்திய ஜோதிட சான்றோர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குறிப்பாக வளரும் நிலையில் உள்ள ஜோதிடர்களை ஊக்கம் கொடுத்து ஆதரித்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதை தன்னுடைய தலையாய பணியாக கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ பாலா ஐயா, வேலூர் பாலா ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதேபோல் சக்திவேல் ஐயா வந்து எனக்கு கூட பிறக்காத சகோதரர் மாதிரி. ஏன்னா இப்போ ஜோதிடத்துறையில் இருக்கவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவர் எல்லாருக்கிட்டையுமே வந்து பாகுபாடு இல்லாமல் பழகக்கூடியவர் தான். பெரிய ஆள் சின்ன ஆள் அந்த மாதிரி வித்தியாசம்லாம் எதுவுமே கிடையாது. காலையில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், நவமணி ஐயாவோ இல்லை இவர் குமாரபாளையம் வாஸ்து ஈஸ்வரன் ஐயா சொல்லியிருந்தார். அவருடைய உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் வந்து இவர் வந்து ஃபோன் பண்ணி அடிக்கடி ஃபோன் பண்ணி நீங்கள் சத்தமாக சரிங்க அப்படின்ட்டு ஊக்கம் கொடுத்துட்டே இருந்தாருன்ட்டு. அது அவருடைய இயல்பு. அதனால தான் வந்து அவர் அன்னைன்ற பேரே வந்து அவர்கிட்ட வந்திருக்குது. அன்னைன்ற பேரை அவர் தேர்ந்தெடுக்கல, அன்னை தான் அவரை தேர்ந்தெடுத்ததுக்கு. அதனால அந்த பேருக்கு முழுமையான தகுதியுடையவர் அவர் வந்து சக்திவேல் ஐயா அவர்கள். அதே மாதிரி தான் அவர் எப்படி வாஸ்து ஈஸ்வரன் ஐயாவை வந்து அவர் பெரும்பாலும் அவருடைய தொடர்பில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே வந்து அவருக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு, என்ன குடும்பம்லாம் நல்லா இருக்கா, வீட்டில் இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்கீங்க, இதை வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் இருக்கிற கூட பிறந்தவங்களே கண்டுக்கிறது இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஆனால் இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் எங்கே சடையம்பட்டி கிராமத்தில், நாம் பிறந்து வளர்ந்தது எங்கேயோ. இன்னும் சொல்ல போனாக்கா இவருக்கும் எனக்குமான அறிமுகம் பார்த்தீங்கன்னாக்கா முகநூல் வழியாக தான் அறிமுகம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகள் இருக்கும் அப்போ அறிமுகமானது. நேரில் முதல் முறையாக சந்திச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 2023 லாலாப்பேட்டையில் அங்கே ஒரு ஸ்ரீ ரங்கநாயகி ஜோதிட இதே மாதிரி துவக்க விழாவில் அங்கே தான் முதல் முறையாக அவர் நான் நேரில் சந்திக்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆனால் இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புதூரில் அங்கே இருக்கேன் குடி, சொந்த ஊர் சேலம். இருந்தாலும் வந்து ஏன் இங்கே தேடி வந்திருக்கேன்னா நம்ம அண்ணனுடைய ஃபங்க்ஷன், நம்ம அண்ணன் ஃபங்க்ஷனுக்கு நாம் போகாமல் எப்படி அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் என்னுடைய மனைவி வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் 4 நாள் லீவு போட்டிருக்காங்க, நானும் 4 நாள் லீவு போட்டு. ஆனால் இப்போ அந்த 4 நாள் இவர் கூட இல்லை, அதையும் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்படியே திருச்செந்தூர் கோயில், நாளைக்கு நெல்லையப்பர் கோயில் இப்படி பார்த்துட்டு இந்த விழாவிலையும் நம்ம கலந்துக்கணும், அவருக்கு 4 வாழ்த்துக்கள் நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்ததுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உயர்ந்த நிலையை வந்து நம்ம அண்ணன் சக்திவேல் ஐயா அவர்கள் வந்து அவருடைய ஆசைப்படி வந்து கன்னியாகுமரி வரல, இதை நீங்கள் மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா கூட சரி, இந்தியா முழுவதும் அவருடைய பெயர் பரவணும், பரவும் அந்த அளவுக்கான திறமையும் ஆற்றலும் அவர்கிட்ட இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம்னே சொல்லலாங்க. எப்படின்னாக்கா அவரை பற்றி தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். அவர்கிட்ட எந்த டாபிக் நாம கொடுக்க வேண்டியதில்லை, அவரே டாபிக் எடுத்து அவரே பேசுவார். ஒருவேளை நாம் ஒரு தலைப்பு கொடுத்து பேசுங்கன்னாலும் அதையும் பேசுவார். அது மாதிரியான ஒரு ஆற்றல் உள்ளவர் அவர். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த லாலாப்பேட்டையில் விக்ரமாதித்தனையும் அந்த நவகிரகங்களையும் அந்த படியையும் தொடர்பு படுத்தி ஜோதிட ரீதியாக பேசினார். இது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புராண கதைகளை வந்து நமக்கு தெரிஞ்ச கதை தான், நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட கதை தான். ஆனால் அதுக்குள்ள வந்து இப்படி ஒரு ஜோதிட விஷயங்கள் இருக்குதா அப்படின்றது நமக்கு தெரியாது. இவர் எடுத்து சொன்ன பிறகுதான் ஓ இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்றதே நமக்கு தெரியும். அந்த மாதிரியான திறமை உள்ளவர் இவர். அதனால இன்று துவக்க விழா கண்டிருக்கும் இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் துவக்க விழா கண்டிருக்கும் இந்த அன்னை ஜோதிடம் என்பது மென்மேலும் வளர்ந்து உயர்ந்த நிலையை அடைந்து எப்படி இன்னைக்கு ஆஸ்ட்ரோ வேலூர் பாலா ஐயா வந்து இருக்கிறாரோ, வளரும் ஜோதிடர்களுக்கு உறுதுணையாக இருக்காரோ, அதே மாதிரி அவருடைய சிஷ்யரான இவரும் இருக்கணும். அடுத்த பாலா ஐயா இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு வரணும். அதுதான் என்னுடைய உடன்பிறவா தம்பியான என்னுடைய ஆசை. அதனால நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் அதை நிறைவேற்றி தரும் என்று நான் நம்புகிறேன். இப்போ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து வளர நிலையில் இருக்கவன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்கள், ஜோதிட கருத்துக்களை இங்கே நான் பகிர்ந்துக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஜோதிடத்தில் சவாலான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து ஆயுளை தீர்மானிக்கிறது, இன்னொன்று வந்து திருமண பொருத்தம் பார்க்கறது. இந்த ஆயுள் தீர்மானிக்கிறதுன்றது நிறைய ஜோதிட சான்றோர்களே வந்து அதை தவிர்த்துடுவாங்க. ஏன்னா பிரபஞ்சத்தினுடைய இதில் வந்து நம்ம குறுக்கிடக்கூடாது அப்படின்றதுனால அவருடைய ஆயுள் முடிய போகுது அப்படின்னு நல்லாவே உறுதியாக தெரிஞ்சால் கூட வந்து கொஞ்சம் சோதனையான காலகட்டங்க, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க அப்படின்னு நாசுக்காக சொல்லிட்டு நழுவிடுவாங்க. தேங்காய் உடைச்ச மாதிரி பட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் அது வேண்டாம். அதுக்கு அடுத்து சவாலான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருமண பொருத்த விஷயம்தான். ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கிறதுக்கு ஜோதிடர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கும் சரி, திருமண பொருத்தத்துக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு 10 ஜாதகத்தை பார்க்கறதுக்கு சமம். ஏன்னா அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ எடுத்தோம் கவித்தோண்டு வெறும் 10 பொருத்தங்கிறது என்னங்க, ரெண்டு பேருடைய உடல் அமைப்புகளை பற்றி குறிப்பிடுறது தான் அந்த 10 பொருத்தம். அது மட்டும் திருமண பொருத்தத்துக்கு, திருமண வாழ்க்கைக்கு அது மட்டும் முக்கியம் கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு அதை தான் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெறும் 10 பொருத்தம் மட்டும் போதும்னு ஒரு குரூப்பும், போதாது அது சரியில்லைன்ட்டு ஒரு குரூப்பும், ரெண்டு விதமாகவும் ஒரு கருத்து ஓடிட்டு இருக்குது. பொதுவாகவே ஆண் பெண் ரெண்டு பேரையும் இணைக்கணும்னாக்கா ரெண்டு பேருடைய முழுமையான ஜாதகமும் நமக்கு தேவை. முழுமையாக ரெண்டு பேரும். ஏன்னா இப்போ கல்யாணம் பண்ணுறோம், இன்னைக்கு கண் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், எத்தனையோ பேர் வந்து திருமணமாகி ஒரே வாரத்தில் டைவர்ஸுக்கு வந்து நிற்கிது, கோர்ட்டில் கேஸ் நிற்கிது. என்ன காரணம்? அவசரத்தில் ஏதோ ஒன்று 10 பொருத்தம் 7 இருக்குது, 8 இருக்குது, 6 இருக்குது, இப்படி பண்ணி வைக்கிறது தான். அதனால் அந்த திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருக்குமான பொருத்தம் வந்து கடைசி வரைக்கும் அவங்க நிலைச்சிருப்பாங்களா?
வெற்றிகரமான வாழ்க்கை இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். அதுக்கு நிறைய விதிகள் இருக்கு. ஒரு சில இது மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு தயாராக இருக்கிற ஆணும் சரி பெண்ணும் சரி நம்மகிட்ட வராங்க. எப்பங்க ஜாதகத்தை வெளியே விடலாம் அப்படின்ற மாதிரி ஜோதிடர்கிட்ட வந்து கேட்பாங்க. முதல் கேள்வி அதுதான் கேட்பாங்க, ஜாதகத்தை எப்போ வெளியே விடலாம் அப்படின்னுட்டு. அப்போ நம்ம என்ன சொல்லணும்னாக்கா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். அவங்களுடைய ஜென்ம ராசி சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்கு திரிகோண நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு திரிகோண நட்சத்திரங்கள் எங்கெங்க அதெல்லாம் 5, 9 தான் இருக்கும். அந்த இடங்கள்ல கோச்சார சூரியன் பிரவேசிக்கும் காலங்களில் அந்த திருமண முயற்சி எடுத்தால் 98% வெற்றி உறுதி. அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய இதை சொல்கிறேனே, என்னுடைய ஜென்ம ராசி கடகம், ஆயில்ய நட்சத்திரம். அப்போ ஆயில்யம்னாக்கா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் வந்து கோச்சார குரு பிரவேசிக்கும் காலங்களில் இந்த திருமண முயற்சிக்கான முதல் அடியை நம்ம எடுத்து வச்சோம்னாக்கா நிச்சயமா வெற்றி உறுதி. ஏன்னா சில பேர் இதில் பார்த்துருப்பீங்க, சில பேர் ஜாதகத்தை எடுத்துருவாங்க. எடுத்தாக்கா என்னையா 2 வருஷமா பார்த்துட்டு இருக்கிற, என்னையா இன்னுமா பொண்ணு அமையலன்னு நம்மளே கேட்டுப்போம், சில பேர்கிட்ட கேட்டிருப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா, நேரம் காலம் பார்க்காம அவங்க அந்த செயலை ஆரம்பிச்சது தான். எந்த செயலுக்கும் துவக்கம் முக்கியம். அதனால தான் இன்னைக்கு ஐயா வந்து இங்கே தேர்ந்தெடுத்திருக்கிறார். 108 திவ்ய தேசங்கள்ல 54, 5 4 9. இன்னைக்கு என்ன திதி? நவமி திதி. இவர் தேர்ந்தெடுக்கல, அது இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறது. அதுதான் காரணம். சரிங்களா? இது மாதிரி காரணமின்றி காரியம் இல்லைன்றது எதுக்கு பொருந்துதோ இல்லையோ, ஜோதிடத்துக்கு நிச்சயமா பொருந்துங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு கேள்வி கேட்பாங்க, எந்த நட்சத்திரத்துலன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு தேடி தேடி டயர்டாகி போச்சுங்க, எந்த நட்சத்திரத்தில் பையனோ பொண்ணோ அமையும் அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் எங்களுக்கு ஃபில்டர் பண்ண மாதிரி இருக்கும், கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது எனக்கு ஒரு குருமார் சொன்னது தான். என்னன்னா, அவங்கவுங்க ஆயுள் அவங்கவுங்க ஜாதகத்தில் கிடையாது. என்னுடைய ஆயுள் என் ஜாதகத்தில் கிடையாது. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய உடன்பிறப்போ இல்லைன்னா என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ பிறந்த பேரனுக்கோ பேத்தியோ அவங்களுடைய ஜாதகத்தில் தான் வரும். எதுக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே ஜோசியர்கிட்ட வந்து ஜாதகத்தை தூக்கிட்டு ஓடி வர்றாங்க? எப்படி இருக்கு நேரம், நல்லா இருக்கு குழந்தை பிறந்த நேரம் அப்படின்னு எதுக்கு கேட்குறாங்கன்னா, இதுதான் கடவுள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நம்மளுடைய ஆயுளும் மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை முறையும். அதாவது சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேரனோ பேத்தியோ பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா அன்னாடங்காட்சியான வாழ்க்கையாக இருக்கும். அந்த குழந்தை பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை முறை இந்த சூரியவம்சம் பாட்டில் வர மாதிரி எங்கேயோ போயிடும். என்ன காரணம்? ஆண்டவன் வந்து அப்டேட் பண்ணியிருக்கான் அந்த குழந்தை மூலமாக, இந்த குழந்தை உருவான நேரம் உன்னுடைய குடும்பம் வளரணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி சில இடத்துல தலைகீழாகவும் நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இப்போ அந்த வரன் எந்த நட்சத்திரத்தில் அமையும்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதில் எதுனாக்கா, இப்போ ஒரு குடும்பத்தில் அண்ணன் இருக்கிறாரு, அவருக்கு வந்து பொண்ணு எந்த நட்சத்திரத்தில் வரும் அப்படின்னாக்கா, அவருடைய தம்பி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தம்பி எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தின் திரிகோணம் தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி ஆயிலின் ரேவதி கேட்டை, அது மாதிரி அது தம்பி எந்த நட்சத்திரமோ அந்த அவருடைய அந்த திரிகோண நட்சத்திரங்கள் தான் அவருடைய அண்ணி கண்டிப்பாக வருவாங்க. இது வந்து ஆதாரபூர்வமான உண்மை. நீங்கள் எந்த இது வேணால் எடுத்து பார்த்துக்கோங்க. இது 100க்கு 98% உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம். இது எனக்கு சொன்ன குருமார் வந்து கிட்டத்தட்ட 1,13,000 ஜாதகங்கள் பார்த்தவர் அவர். அந்த பார்த்த அத்தனை ஜாதகங்களையும் அவர் வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்கிறார். இன்றைக்கும் லைவ்ல கான்டாக்டில் இருக்கிறார். அவர் சொன்ன விஷயம் தான் இப்போ நான் சொல்கிறது, சரிங்களா? அதுலேயும் ஒரு சிலர் கேட்பாங்க, சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டு பேர் ரெண்டு குழந்தை இருந்தால் சரி, மூணு குழந்தை இருந்தால் சரி, ஒரே ஒத்த பையன் இருக்கும் ஒத்த பொண்ணு இருக்கும், அவங்களுக்கு என்னங்க அப்படின்னா அதுக்கும் வழி இருக்கு. அப்போ அவருடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவரோட நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த நட்சத்திரத்தில் தான் அவருக்கு வரக்கூடிய மருமகள் இருக்கும். இல்லைங்க அப்பாவுக்கு ஜாதகமே இல்லைங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்பாவுக்கு பேருன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த பேர் இருக்குல்ல, அந்த பேர் நாம எழுத்து, நட்சத்திர நாம எழுத்துன்னு. அதனால தான் இந்த பஞ்சாங்கத்தில் அந்த விஷயத்துக்கே கொடுத்துருக்குறாங்க. அவருடைய பேருடைய முதல் எழுத்து எடுத்துக்கோங்க, அது எந்த நட்சத்திரத்தை குறிப்பிடுதுன்னு பார்த்துக்கோங்க, அதில் தேடி பாருங்க, சுலபமாக கிடைச்சிடும். இது ஒரு விதமான கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, பொண்ணோ பையனோ பக்கத்தில் அமையுங்களா இல்லை தூரமாக அமையுங்களா, இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்கிறது? பக்கத்துலன்னா எப்படி, தூரத்துலன்னா எப்படி? ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் தனித்து இருந்தால், வேற எந்த கிரக தொடர்பும் இல்லாமல் தனித்து சூரியன் இருந்தால் உள்ளூரில் கல்யாணம் வரன் அமையும். உள்ளூர்னாக்கா அந்த மாவட்டத்துக்குள்ள, அவங்க எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்குள்ள அதிகபட்சம் 50 to 60 kilometre. அதுவே தொலைவில் அப்படின்னாக்கா அது எப்படின்னா, சூரியனோட எத்தனை கிரகங்கள் சேர்ந்து இருக்குதோ, ஒரு கிரகம் சேர்ந்துருந்தா அப்படியே டபுள் பண்ணிக்குவாங்க. 60 அப்போ 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர், 2 டிஸ்ட்ரிக்ட் தள்ளி போங்க. 3 கிரகம் இருக்குது, ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி போங்க. இப்படி சொல்லி பாருங்க, அப்படித்தான் அமையும். இது எல்லாமே வந்து அனுபவத்தில் எடுக்கப்பட்ட விஷயங்கள். நீங்கள் வேணா ஆய்வு செஞ்சு பார்த்துக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவங்களுடைய ஜாதகங்கள் ஏதாவது இருந்ததுனாக்கா இது மாதிரி ஆய்வு செஞ்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த பரிகாரத்தில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன்.
பரிகாரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அது தப்பு இல்லை. பரிகாரன்றது எதுக்கு செய்யணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தடையாக இருக்கிறத கிடைக்கிறதுக்கு தான் வந்து பரிகாரம். கொடுப்பினை இல்லாத விஷயத்துக்கு பரிகாரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இப்போ நம்ம ஒரு பாதையில் நடந்து போகிறோம், அங்கங்கே வந்து முள்ளாக இருக்குது, இல்லை பாதை சரியில்லாமல் இருக்குது, மேற்கொண்டு நடக்க முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாதையை ஒழுங்குபடுத்துகிறோம். அதுதான், அதுக்கு பேர் தான் பரிகாரம். அது சரி, ஓகே, அது நம்ம போயிடலாம். திரும்புகிற பக்கமெல்லாம் முள்ளுக்கடாக இருக்குது, என்ன பண்ணுவீங்க? அது அப்போ நமக்கு அந்த கொடுப்பினை இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது பரிகாரம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. இதைத்தான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய ஜோதிடர்கள் ஏமாத்திட்டு கொடுப்பினையே இல்லாத ஆளுங்களுக்கு, இப்போ நீங்கள் கூட நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம், 1 லட்சம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு, அவ்வளோ வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். கொடுப்பினை தடையாக இருந்தால் தான் அவனுக்கு பரிகாரம் பண்ணால் அது சரியாக வரும். தடை இல்லாதவனுக்கு, கொடுப்பினையே இல்லாதவனுக்கு பரிகாரம் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது போக பரிகாரம் எப்போ செய்யணும் எப்போ செய்யக்கூடாதுன்னு ஒரு காலகட்டம் இருக்குது. பாதகாதிபதி புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக பரிகாரம் செய்யவே கூடாது. செஞ்சாக்க அது எதிர்வினை தான் ஆகும். அதே மாதிரி பாதகாதிபதி லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கும் போதும் செய்யக்கூடாது, லக்னாதிபதி பார்வை செய்யும் போதும் செய்யக்கூடாது. லக்னாதிபதி நட்சத்திரத்தில் பாதகாதிபதி கோச்சாரத்தில் பிரவேசம் செய்யும் காலங்களிலும் பரிகாரம் செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ சொல்லுவாங்க, நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஜோதிடர்கிட்ட போனால் அதை செய்ய இதை செய்ய என்னப்பா என்னப்பா ஒன்றுமே ஆகலைன்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சில நீங்கள் செய்தித்தாள்களை செய்திகளும் படிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது விபத்து, வரும்போது விபத்து, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரங்களை எந்த காலகட்டங்களில் செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சிக்காம, இல்லை அவங்களுக்கு சரியான முறையில் எடுத்து சொல்லாமல் அந்த மாதிரி செஞ்சதுனால வர்ற விளைவுகள் தான் அதெல்லாம். பொதுவான ஆளுங்க என்ன ஜோசியமாக ஒன்றா அது போயா அப்படிம்பாங்க. ஆனால் அதுல மறைஞ்சிருக்கிற ரகசியம் இதுதான். அதனால் பெரிய ஜாம்பவான்கள் நிறைந்த இந்த சபையில் இதை இந்த சிறியவன் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்கள் வைத்திருக்கிறேன். ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் பொறுத்து வாழ்த்தி அருள வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பெரிய மலையை பொழக்கணும்னா சின்ன சிற்றுளி போதும்பாங்க. ஒரு பெரிய மலையை வகுந்தெடுக்கணும் புழக்கணும் அப்படின்னா ஒரு சிற்றுளி போதும். அந்த சிற்றுளியை இயக்கக்கூடிய மூளையான இருந்தா தான் அந்த மலையை கூட தகர்த்தெறிய முடியும். இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த பாருங்க, சோழனை ஆரம்பிச்சு போறான்னு சொன்னேன், அதுக்குள்ள அவர் பயிற்சி எடுத்துட்டாரு. ஒரு வருஷமா நான் அவரை திட்டியிருக்கேன். என்னை திட்டுவாங்க முதல் ஆள் அவர் தான். நான் யாரையும் இது வரைக்கும் திட்டினதில்லை. கேட்டு பாருங்க, என்ன சும்மா இருக்காதீங்கண்ணே, இந்த வேலைக்கு சம்பளம் வேணாண்ணே, தெரிஞ்ச தொழிலை பாதியில விட்டுட்டு போகாதீங்க, அதுல இருந்து பிக்கப் பண்ணுங்க பிக்கப் பண்ணுங்க போன் போட்டு போன் போட்டு சொன்னதுல இன்னைக்கு இந்த பாருங்க, ஏழாம் பாவத்தை பத்தியும் ஒரு உள்ளூருக்குள்ள சூரியன் கூட ஜாயிண்ட் அடிக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனை கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரையும் சொல்லிட்டாரு. அப்ப பஸ் சார்ஜ் போனா கூட கிலோமீட்டர் நம்பி நம்ம பண்ணுவாங்க போலாம். புரோக்கர் அங்கே போய் தேடி பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூட்சமத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதுதாங்க சோடக்கலையில் நாம தேடிக்கிட்ட ஒரு உண்மை. இது நிஜமா கூட இருக்கலாம், இல்ல பொய்யா கூட இருக்கலாம். ஆனா தேடுதல் வச்சுட்டார் இல்லையா? எனக்கு சொல்லி கொடுத்த குருநாதர் இத்தனை ஜாதகத்துக்கு ஆய்வு பண்ணி அதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட உண்மை சொன்னார். அப்ப பாருங்க, ஆக்கமும் ஊக்கம் தரும், ஊக்கமும் ஆக்கம் தரும் சொல்லுவாங்க. ஆனா முயற்சி தான் திருவினையாக்கம். திருவினை என்ன? முழுமையான பலனுக்கு உண்டான வழியை வகுக்கும். அருமையான ஒரு உரை, நமக்கு தேவையான உரை. தேடுதலை எப்படி தேடினா கிடைக்குங்கிறது அவருக்கு உணர்த்துற உரை தான். நல்லா இருக்கு. இருந்தாலும் அவருக்கு ஒரு முயற்சி இல்லாம இருந்துகிட்டு இருக்காருங்கிற எண்ணத்தினால தான் நான் அவருக்கு தான் வச்சிருந்தேன் தவிர தொழில் அவர் ஜெயிக்கணும்னு நினைச்சேன். இந்த தொழில் கொண்டாரு, அதுக்கு முன்னாடி நாலு அவகாசம் கேட்டாரு குருப்பெயர்ச்சிக்கு பின்னாலே. அதுக்கு பிறகு துவங்க நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைச்சு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பாலாயா சாரோட ஆசீர்வாதத்துல அவரு ஒரு ஜோடருக்கு உண்டான விசிட்டிங் கார்டை போட்டு அவரோட ஜோடோட பணியை ஆன்லைன் சார்ஜ்ல இருந்து எல்லாமே சொல்லக்கூடிய அளவுக்கு வரட்டும்னு தான் சார்ட்ட இன்னைக்கு நான் ஆசீர்வாதம் வச்சிருந்தேன். இருக்கட்டும்.